ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நான் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா 1 kg அளவுக்கு நான் மட்டன் எடுத்திருக்கேன். அது நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 4-5 டைம் வந்து நல்லா அதை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். மட்டனை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி, ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு குக்கர் மூடியை போட்டு நல்லா 6 விசில் வர வரைக்கும் அது வேகட்டும். மிக்சியில் தேங்காய், பட்டை 2, ஏலக்காய் 1, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இதில் அரை மூடி தேங்காய் தான் போட்டிருக்கேன் கட் பண்ணி. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். மட்டனை வந்து அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுடலாம். ஸோ இப்போ கடாயை வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு 2 பட்டையும் சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், 3 பச்சை மிளகா இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, மிளகுத்தூள் இதை மூணையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா கூடவே வேக வச்ச மட்டனையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே மட்டனை வேக வச்ச அந்த தண்ணி நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கோங்க. ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். சுட சுட இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இல்லை அப்படின்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். எனக்கு பசி எடுத்துருச்சு, நான் போய் சாப்பிட போகிறேன். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.